அனைவருக்கும் வணக்கம். நான் காயத்ரி கிருஷ்ணன். இன்றைக்கி நம்ம அவல் வச்சு ஒரு சூப்பரான டிஃபன் ரெசிபி தான் ஃப்ரெண்ட்ஸ் பார்க்க போகிறோம். சாதாரணமாக நம்ம அவலில் தோசை, இட்லி, உப்புமாலாம் பண்ணுவோம். இந்த மாதிரி ஒரு தடவை நீங்கள் டிஃபன் ட்ரை பண்ணி பாருங்கள், அவ்வளோ டேஸ்ட்டாக சூப்பராக இருக்கும். திரும்ப திரும்ப வேணும்னு கேட்டு வாங்கி சாப்பிடுவாங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இந்த ரெசிபி பண்ணுறதுக்கு பாருங்கள், நான் இன்றைக்கி 2 டம்ளர் அவல் எடுத்திருக்கேன். நீங்கள் எந்த அவல்னாலும் யூஸ் பண்ணிக்கலாம். லேசான அவல், திக்கான அவல் எதுனாலும் எடுத்துக்கலாம். நான் இன்றைக்கி லேசான அவல் தான் எடுத்திருக்கேன். நல்லா அழுக்கு போக ஒரு 2 தடவை வாஷ் பண்ணி எடுத்துருங்க. அந்த வாஷ் பண்ண தண்ணியே போதும். தண்ணி எதுவும் எக்ஸ்ட்ரா நம்ம விடவே வேண்டாம். வாஷ் பண்ணி அந்த அவலில் உள்ள ஈரப்பதமே போதும். இப்போ இதில் நம்ம ஒரு அரை ஸ்பூன் அளவுக்கு மஞ்சள் பொடியும் மொத்தமாக இந்த டிஃபனுக்கு தேவையான அளவு உப்பை இந்த அவல்லே ஆட் பண்ணிவிடுங்க. பாருங்கள், தண்ணி பாருங்கள், நான் வாஷ் பண்ணி வச்ச தண்ணி தான். அப்படியே கலந்துட்டு ஒரு 15 நிமிஷத்துக்கு இந்த அவலை நல்லா ஊற விட்டுறலாம். இங்கே பார்த்தீங்கன்னா அது ஊறுறதுக்குள்ளே நம்ம இங்கே மிக்சி ஜாரில் நான் ஒரு அரை மூடி தேங்காவை ரெடியாக மிக்சியில் போட்டு வச்சுருக்கேன். அதோட கூடவே பார்த்தீங்கன்னா இப்போ நான் ஜீரகம் சேர்த்துக்க போகிறேன். ஒரு அரை ஸ்பூன் அளவுக்கு ஜீரகம், ஒரு அரை ஸ்பூன் அளவுக்கு கடுகு சேர்த்துக்கலாம். இதோட கூடவே நான் இப்போ சாம்பார் பொடி வந்து சேர்த்துக்க போகிறேன். நீங்கள் வந்து சாம்பார் பொடிக்கு பதிலாக ரெட் சில்லி பவுடர் யூஸ் பண்ணுறதா இருந்தால் நீங்கள் அதுவும் யூஸ் பண்ணிக்கலாம், உங்களோட சாய்ஸ் தான். ஒரு ஸ்பூன் அளவுக்கு சாம்பார் பொடி போட்டிருக்கேன். இந்த மாதிரி நம்ம அரைச்சி எடுத்துக்கணும். தண்ணி விட வேண்டாம். இந்த மாதிரி ஒரு கொரகொரப்பாக இப்படி நம்ம அரைச்சி ரெடியாக எடுத்து வச்சுக்கலாம். இங்கே கடாயில் நம்ம ஒரு 2 ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் விட்டுருக்கோம். ஆர்டினரி எண்ணெயை விட்டுக்கலாம். எண்ணெய் ஹீட்டானதுக்கப்புறம் ஒரு 1 டேபிள் ஸ்பூன் கிட்ட நான் வேர்க்கடலை சேர்த்துக்கிறேன். இது பச்சை வேர்க்கடலை, அதனால் ஃபஸ்ட்டு எண்ணெயில் இதை ஃப்ரை பண்ணி எடுத்துக்கிறேன். நீங்கள் வறுத்த வேர்க்கடலை சேர்க்குற பட்சத்துக்கு இந்த மாதிரி கடுகு, உளுத்தம்பருப்பு எல்லாத்தையும் போடும் போதே ஒன்றா அந்த வேர்க்கடலையும் போட்டே நீங்கள் வந்து வறுத்துக்கலாம். வேர்க்கடலை கொஞ்சம் வறுபட்டதும் கொஞ்சமாக கடுகு சேர்த்துக்கோங்க, உளுத்தம்பருப்பு, கொஞ்சம் கடலைப்பருப்பு சேர்த்துக்கலாம். கூடவே கொஞ்சமாக பெருங்காயம், ஒரே ஒரு வரமிளகா மட்டும் கிள்ளி போட்டுக்கலாம். இப்போ இதோட கூடவே நம்ம இதில் கொஞ்சம் கருவேப்பிலை, காரத்துக்கு நான் இன்றைக்கி பச்சை மிளகா ஒரு பச்சை மிளகா போடுறேன். நான் எடுத்துக்கிற அவலுக்கு எனக்கு காரம் போதும். அரைக்கும் போது வேறு அந்த சாம்பார் பொடி ஒரு ஸ்பூன் போட்டிருக்கோம். ஒரு வரமிளகா, ஒரு பச்சை மிளகா, இது எனக்கு போதும். நீங்கள் உங்கள் காரத்துக்கு ஏற்றவாறு பார்த்துட்டு ஆட் பண்ணிக்கலாம். எல்லாத்தையும் சேர்த்து தாளித்து ரெடியானதும் மிக்சி ஜாரில் நம்ம அரைச்சி வச்சுருந்தோம்ல தேங்காய், ஜீரகம், கடுகு, சாம்பார் பொடி, அதை வந்து நம்ம இப்போ உள்ளே சேர்த்துட்டு போகிறோம். எல்லாத்தையும் சேர்த்து கலந்து விட்டுக்கோங்க. சாம்பார் பொடியெல்லாம் சேர்த்தனால அதோட பச்சை வாசனை போக நம்ம வதக்கி எடுக்கணும். அதனால் அடுப்பை லோ ஃப்ளேம்லேயே வச்சுருங்க. இந்த அளவுக்கு வறுபட்டு வரணும். பார்த்தாலே தெரியுது, லைட்டாக அப்படி கலர் மாதிரி வறுபட்டு வந்திருக்கு பாருங்கள். இந்த டைமில் நம்ம புளிக்கரைசல் சேர்க்க போகிறோம். இந்த ரெசிபியோட ரொம்ப ரொம்ப முக்கியமான டேஸ்ட்டை வந்து நல்லா என்ஹான்ஸ் பண்ணி கொடுக்குறதே இந்த புளித்தண்ணி தான். நல்ல ஒரு திக்கான புளிக்கரைசல் ஒரு அரை டம்ளர் மட்டும் எடுத்து வச்சுருந்தோம். அதை வந்து உள்ளே சேர்த்து மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. அந்த புளி வாசனை போக எல்லாத்தோடு சேர்ந்து நம்ம இதை வந்து கலந்து விட்டுக்கணும். ஒரு 5 மினிட்ஸாவது லோ டு மீடியம் ஃப்ளேம்லேயே வச்சுட்டு சேர்த்து மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். பாருங்கள், இந்த அளவுக்கு மிக்ஸ் பண்ணதும் இப்போ நம்ம இதில் அவல் சேர்க்க போகிறோம். 15 நிமிஷம் அவல் மஞ்சள் பொடி உப்பு போட்டு ஊறி ரெடியாக இருக்குது. அதையும் உள்ளே சேர்த்துட்டு கலந்து விட்டுக்கலாம்.
எல்லாமே நல்லா சேர்கிற மாதிரி கலந்து விடணும். அதனால் லாஸ்ட் வரைக்கும் அடுப்பை மீடியம் ஃப்ளேமில் வச்சுட்டே மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. எல்லாமே சேர்ந்து வரட்டும். பாருங்கள் எந்த அளவுக்கு சேர்ந்து வந்திருக்குன்னு. இப்போ இதில் நம்ம லாஸ்ட்டாக ஒரு ஸ்பூன் அளவுக்கு வெல்லம் சேர்த்துக்க போகிறோம். வெல்லத்தோடு சேர்த்து கலந்து விட்டுக்கோங்க. இன்றைக்கி நம்ம புளி அவல் ரெசிபி தான் பார்த்துட்ருக்கோம். நல்லா அந்த புளிப்பு டேஸ்ட்டோட சாம்பார் பொடி அந்த வாசனையோட எல்லாமே ரொம்ப ரொம்ப அருமையாக இருக்கும். லாஸ்ட்டாக அந்த இனிப்பு சேர்த்தது எல்லாத்தோட டேஸ்ட்டும் கலந்து ரொம்பவே டிஃப்ரெண்ட்டாக இந்த புளி அவல் இருக்கும். கண்டிப்பாக எல்லாருமே ட்ரை பண்ணி பாருங்கள். சாதாரண அவல் உப்புமாவோட இந்த மாதிரி புளி அவல் உப்புமா ட்ரை பண்ணுங்கள். மறக்காமல் ஃபீட்பேக்கை கமெண்ட் பாக்ஸில் ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம Manakolam Cooking சேனலை ப்ளீஸ் ஃப்ரெண்ட்ஸ் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு எங்களுக்கு சப்போர்ட் பண்ணுங்கள். உங்கள் சப்போர்ட் என்றைக்குமே எங்களுக்கு வேணும். ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலியோடவும் ஷேர் பண்ணுங்கள். Thank you.